புதுசாக வந்து சின்ன கட்டுறாங்க. இது ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய வீடு தான். ஏன்னா இப்போ தான் வந்து தரை போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து காங்கிரீட் வந்து போடுறாங்க. காங்கிரீட் அந்த மாதிரி போடும்போது அப்போ நாங்களும் அப்படியே சும்மா போயிருந்தோம் ஃப்ரெண்டுங்க அப்படிங்கிறதுனால. போகிற வழியில் நம்மளையும் போட்டு வேலை வாங்கிட்டாங்க அவங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த தொட்டி இருக்குது பாருங்கள், இந்த தொட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காங்கிரீட் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மொத்தமாக கட் நம்ம மொத்தமாக கொட்டிட்டு எல்லோரும் வந்து எல்லாம் வந்து மம்முட்டியில் போட்டு சிந்தி போட்டு பெரட்டிகிட்டு இருக்கிறத விட இது அப்படியே போட்டாக்க ஒரு கொட்டை ஜல்லியும் ஒரு கொட்டை மணலும் ஒரு சட்டி சிமெண்ட்டும் போட்டு அந்த பெரிய மம்முட்டியை வச்சு இழுத்தாங்க அப்படின்னாக்கா இது வந்து கரெக்டாக வந்து வந்துடும். நல்லா மிக்சிங்கும் ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அடியில் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து வேலை முடிஞ்ச இதுக்கு அப்புறமா எடுக்கப்பட்டது. ஏன்னா வேலை செய்யும் போது எடுக்க முடியும், வீடியோ வந்து எடுக்க முடியல, அதனால் வந்து லேட் ஆகிடுச்சு. இதை நீங்கள் பாருங்கள். நாங்கள் தான் இதை வந்து பெல்ட்லாம் அடித்தோம். என்னோடய நண்பர் தான். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு வந்து சாப்பாடு இது வந்து பார்த்திங்கன்னாங்க மதியம் சாப்பாடு பிரியாணி. இது வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இப்போ தான் அதை வந்து எடிட் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுதா குமார்? ஏதாவது ஏதாவது புரியுதா?